மணிமேகலையை தாக்கி பேசின தொகுப்பாளர் ரக்ஷன் விஜய் டிவியில் நடந்த சம்பவம் குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ சீரியலை விடவும் விஜய் டிவியில் ரியாலிட்டி ஷோவை தான் மக்கள் விரும்பி பார்த்துட்டு வராங்க. அதுக்கு காரணம் பல வெற்றி நிகழ்ச்சிகளை விஜய் டிவி கொடுத்து மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் குக்கு வித் கோமாளி ஷோவுமே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட பிரபலமாகி மன அழுத்தத்தை குறைக்கிற ஒரு நிகழ்ச்சியாக இருந்துட்டு வருது. அதனால தான் கிட்டத்தட்ட 5 சீசன்கள் தாண்டி இப்போ வெற்றி பெற்று இப்போ 6வது சீசனுமே ஒளிபரப்பாகி போயிட்டுருக்குது. ஆனால் போன சீசனில் ஏற்பட்ட சர்ச்சையினால் தொகுப்பாளனை மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் மோதல் ஏற்பட்டுருச்சு. இதனால் மணிமேகலை விஜய் டிவியை விட்டு விலகி ஜீ தமிழ் பக்கம் தொகுப்பாளராக போய் அங்கே ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வராங்க. இந்த சூழலில் ரீசெண்டாக ஆரம்பித்த குக்கு வித் கோமாளி சீசன் 6 நிகழ்ச்சியை வழக்கம் போல் ரக்ஷன் மட்டும்தான் தொகுத்து வழங்கிட்டு வந்தார். அப்போது போட்டியாளர்கள் அண்ட் கோமாளிகள் எல்லாருமே கலந்துக்கிட்ட நிலையில் ரக்ஷன் சொன்னது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. அதாவது கடந்த 5 சீசன்கள் கூடவே இருந்த போட்டியாளர் யார் போயிருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன், ஆனால் இந்த சீசனில் யார் எலிமினேட் ஆகி நிகழ்ச்சி விட்டு போனாலும் நான் ரொம்பவே வருத்தப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மணிமேகலையை தாக்கி பேசினதா நிகழ்ச்சியை பார்த்த எல்லாருமே கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. எதுக்கு இந்த விஜய் டிவிக்கும் தொகுப்பாளருக்கும் இந்த வேலை அப்படிங்கிறதே தெரியலை அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் கலாய்க்கிறாங்க. மணிமேகலை இப்போ ஜீ தமிழுக்கு தாவன நிலையில தான் உண்டு தன்னோட வேலை உண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்க பட்சத்தில் அவங்கள சீன்ற விதமாக இந்த மாதிரி சொல்கிறது சரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி மணிமேகலைக்கு சப்போர்ட்டிவாக பலருமே கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அத்தோட ரக்ஷனோட சேர்ந்து எந்தவித பெண் போட்டியாளர்களும் தேவையே இல்லை, ரக்ஷன் மட்டுமே தொகுத்து வழங்கினாலே போதும் அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவி முடிவெடுத்துருச்சு. அதுக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா ஒரு நடுவரை மட்டும் கூட சேர்த்துக்கிட்டாங்க. செஃப் கௌசிக்கை அதுக்காகத்தான் உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லப்படுது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.